இன்னைக்கு சென்னையில் சத்யபாமா காலேஜில் டைரக்டர் atlee வந்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த பட்டம் வாங்கிட்ட அப்புறமா ஸோ எல்லாருக்கும் thanks பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக் எடுத்து வாங்கி பேசும்போது ஸோ தன்னுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட ரசிகர்கள் இவங்களெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு ஸோ முக்கியமாக என்னோட அண்ணன், என்னோட தளபதி இவரும் இதுக்கு ஒரு காரணம், இவர் இல்லைன்னா இந்த டாக்டர் பட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காரு. atlee வந்து இந்த மாதிரி பேசுவார்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. பட் ஆனால் அவர் எந்த ஒரு மேடைக்கு போனாலும் தளபதியை பற்றி பேசாமல் இறங்க மாட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டாக்டர் பட்டம் வாங்கும்போது கூட அவரை மென்ஷன் பண்ணுவாரா அப்படின்றது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஸோ அது கரெக்ட் தாங்க. ஏன்னா இவருக்கு வந்து ராஜாராணி படம் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா ஸோ அந்த அளவுக்கு சம்பளம் வந்து அட்லிக்கு இல்லை. பட் ஆனால் தெரின்ற படம் ஒன்று கொடுத்துட்ட அப்புறமா தான் இவரோட சம்பளம் வந்து கோடி கணக்கில் போயிடுச்சு. ஸோ அதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம தளபதி தான், அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்னதான் இவரை காப்பி கேட்டுன்னு சொன்னாலும் ஸோ ஒரு சில காப்பி அடிச்சுட்டு அந்த சீனை எடுத்தாலும் அதை வந்து ஸ்க்ரீன் பிளேல வேற மாதிரி காமிக்கிறாரு. ஸோ ரொம்பவே ஆக்ஷன் அண்ட் த்ரில்லராக ஸோ ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில சீன்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணுறதுனால அவருடைய படங்கள் வந்து ஹிட் ஆகுது. இந்தியில போயிட்டு ஷாருக்கானை வச்சு 1000 கோடி அடிக்கிறதெல்லாம் தமிழ்லேருந்து போன ஒரு டேரக்டர் அப்படின்னும் போது ஒரு பெருமை சேர்த்தி கொடுக்குறாரு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு. அப்படி இருக்கும்போது இவரெல்லாம் வளர்றது தப்பே இல்லைங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்லேருந்து அவர் போனதை வச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு அவர் அச்சீவ் பண்ணிட்டு சக்ஸஸ் ஆயிருக்காரு அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ அவர் இன்னும் மேல வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து இவர் திரும்பியும் கம்பேக் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு படம் எடுத்து பண்ணாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா ஒரு 1000 கோடி அடிக்கிறதுக்கு இப்போ வரையும் தமிழ் சினிமாவில் ரொம்பவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பட் நான் இவர் வந்து இவருடைய ஸ்கில் காப்பி கேட்டாக இருந்தால் கூட அந்த ஒரு ஸ்கில்லை வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை எடுத்துட்டு அது வந்து 1000 கோடி ப்ராஃபிட்டில் வந்து ஹிட் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா இவரெல்லாம் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு லாஸாக தான் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து தளபதியை வச்சு வேற லெவலான படங்கள்லாம் கொடுத்தாரு. லைக் வந்து தெறி, பிகில், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெர்சல், இந்த மாதிரியான ஹிட்டான படத்தை கொடுத்துட்டு இவர் ஏன் தமிழ் சினிமாலேருந்து ஹிந்தியை நோக்கி போனார் அப்படின்றது தெரியலைங்க. ஆனால் இப்போது வந்து அவர் அங்கே இருக்கிறனால நம்ம அவ்வளோவா அவரை கண்டுக்கலை. பட் ஆனால் அவர் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கும்போது நம்ம நிறையவே ட்ரோல் பண்ணிட்டோங்க. ஸோ இந்த சீனை வந்து அதில் எடுத்து பண்ணீங்க, இது பண்ணீங்க, அது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவர் எதனா அந்த எமோஷனல் பிடிக்காமல் அங்கே போயிட்டாரா அப்படின்றது தெரியல. ஸோ திரும்பவும் அவர் கம்பேக் கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் then ஸ்பெஷலாக எந்த ஒரு மேடையில் ஏறினாலும் தளபதியை விட்டு கொடுக்காம பேசுறது இவர் மட்டும்தாங்க. ஸோ என்ன தான் இருந்தாலும் அதுக்கெல்லாம் தளபதி தான் காரணம். ஏன் அண்ணன், ஏன் அண்ணனுக்கு நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மிகப்பெரிய ஹிட்டான படத்தை வந்து தளபதிக்காக கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஸோ அவர் திருப்பியும் தமிழ் சினிமாவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு ஏன் டாக்டர் பட்டம் அப்படின்றது இப்போ வரைக்கும் எதுவும் தெரியல. பட் ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்லேருந்து போன ஒருத்தர் இந்த மாதிரி டாக்டர் பட்டம் வாங்குறாருன்னா சந்தோஷப்படணுமே தவிர இது எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும், ஸோ இதெல்லாம் என்னத்துக்கு தேவையில்லாதது, ஸோ ஒர்த்லெஸ் அப்படின்லாம் ட்ரோல் பண்ணக்கூடாதுங்க. ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோ வந்து கேட்டுக்கிறோம். ஸோ நல்லா இருக்கட்டும் எங்கே இருந்தாலும். நம்ம தமிழ் சினிமாலேருந்து போனார் அப்படின்ற ஒரு பெருமை வந்து நமக்கு தானே. அது மட்டும் இல்லாமல் இப்போ அல்லு அர்ஜுன் தெலுங்குல அல்லு அர்ஜுனை வச்சு பிரம்மாண்டமாக ஒரு படத்தை வந்து எடுக்க போகிறாரு. ஸோ அதுவும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அன்டில் டாடா போய் மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம அட்லிக்கு எதுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ தளபதியை பற்றி பேசுனதை நீங்கள் என்னவா நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.